ஆறு கார்த்திகை பெண்கள் எதனால முருகனை வளர்த்தாங்கன்னு தெரியுமா? முதல்ல அந்த கார்த்திகை பெண் யாருன்னு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்படியே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்னு நம்ம முருகனோட மந்திரத்தை சொல்லிட்டு பாருங்க. முதல்ல கார்த்திகை பெண்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 6 கார்த்திகை பெண்களுமே பார்வதி தேவியினுடைய தோழிகள் தான். ஒரு நாள் சிவபெருமான் அவங்களுக்கு உபதேசம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அதாவது சில அறிவுரைகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த 6 கார்த்திகை பெண்களுமே கவன சிதறலாக இருந்திருக்காங்க. அப்போ சிவபெருமானுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு, கோவப்பட்டுட்டாரு. அதனால அந்த 6 கார்த்திகை பெண்களுக்கும் ஒரு சாபம் கொடுக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியில கல்லாக 10 வருஷங்களுக்கு நீங்க பிறந்திருப்பீங்க, 10 வருஷம் கழிச்சு நீங்க சாப விமோச்சனம் பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப விமோச்சனமும் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த 6 பெண்கள் கேட்குறாங்க, நாங்கள் சாப விமோச்சனம் பெற்று வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு என்ன ஒரு வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்காக வந்துட்டு சிவபெருமான் சொல்றாரு, இந்த உலகத்தையே காக்கும் தெய்வீக குழந்தைய நீங்க வளர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதுதாங்க இந்த கார்த்திகை பெண்கள் எதனால முருகனை வளர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கான வரலாறு.